வெற்றிகரமான சத்தியம், தேவனுடைய பிரமாணம், செப்டம்பர் 4. வீரியமிக்க சட்டங்கள். பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெருங்கல்மழையும் உண்டாயின. வெளிப்படுத்தல் 11:19. ஐரோப்பிய ஒன்றியம் முகநூல் நிறுவனத்தின் தலைவரை சந்தித்த பிறகு தனிப்பட்ட தரவுகளை கசியவிட்டதற்கு அந்நிறுவனத்தை பொறுப்பேற்க வைக்கிற வாய்ப்பை அவர்கள் தவறவிட்டதாக தலைவர்கள் புகார் தெரிவித்தார்கள். வாய்ப்பை தவறவிட்டதால் அந்நிறுவனத்தை கண்காணிக்க புதிய சட்டங்களை உருவாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் இவ்வுலக அரசாங்கங்கள் செயல்படும் விதத்திற்கு மாறாக தேவன் மனிதர்கள் உருவானதற்கு முன்னரே இருந்த சட்டங்களின் அடிப்படையில் தீர்ப்பு செய்கிறார். தீங்கு செய்ய புதிய வழிகளை கண்டுபிடிக்கும் மக்களை கையாள அரசாங்கங்கள் புதிய சட்டங்களை உருவாக்கும் வேளையில் தேவன் தமது மாறாத சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு செய்வார். அந்த சட்டம் அவருடைய மாறாத தன்மையின் பிரதிபலிப்பு. தேவன் தம்முடைய நியாய தீர்ப்புகளை வழங்குகிற சில வழிகளாத்தாம் கடைசி 7 வாதைகள் இருக்கின்றன. புண்கள் உட்பட அவர்களுக்கு நேர்ந்த வாதைகள் இஸ்ரவேலரை அனுப்பிவிட எகிப்தியர் மறுத்தபோது வந்த வேதனைகளைப் போல இருந்தன. இந்த நியாய தீர்ப்புகள் இரண்டாம் வருகைக்கு சற்று முன் நடைபெறுகின்றன. தேவனுடைய சட்டத்தை மீறினதன் விளைவாக இருக்கின்றன. நியாய தீர்ப்பில் சாட்சி அளிக்கிற நியாயப்பிரமாணத்தின் பங்கை சாட்சி எனும் சொல் நினைவூட்டுகிறது. இந்த விளக்கத்தை யாத்திராகமம் 31:18 காணலாம். தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார். நியாயப்பிரமாணத்தை மீறினதன் விளைவாகவே வாதைகள் உண்டானதை வாசகர்களுக்கு நினைவூட்ட யோவான் சாட்சி என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். செயலில் காட்டுங்கள். அனைவரிடமும் நியாயமாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் 11:18, யாத்திராகமம் 34:27 மற்றும் 28 வசனங்களும், எண்ணாகமம் 1:50 வசனம். ஆமென்.